வணக்கம். உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னம் என் கைவண்ணம்.
Aviyal kuzhambu.
இன்றைக்கி நாம் பண்ண போகிறது அவியல் குழம்பு. அவியல் குழம்பு விதவிதமாக பண்ணலாம். அதில் இது ஒரு விதம்.
தேவையான காய்கறிகள்: சுரைக்காய், வாழைக்காய், புடலங்காய், காராமணி, கேரட், பட்டாணி, அவரைக்காய், பீன்ஸ்.
காய்கறி எல்லாத்தையும் இந்த மாதிரி நீட்டு வாக்கில் நறுக்கி வச்சுக்கணும். தேங்காய் துருவலாகவும் வச்சுக்கலாம், இல்லை இது மாதிரி வச்சுக்கலாம். மிளகா வத்தல், கருவேப்பிலை, உப்பு, மஞ்சத்தூள், தயிர், தேங்காய் எண்ணெய், கடுகு, 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, தேவையான மாவு, அரிசி மாவு. இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதிகம் தேவையான அதிகம் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், கொஞ்சம் தண்ணி ஊற்றிப்போம். தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு வாட்டி குலுக்கி கொடுத்துடணும். இப்போ இதை குக்கரில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வேக வச்சிடலாம். ஒரு 4 விசிலுக்கு வேக வைக்கணும். இப்போ அது வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்துக்குவோம். ஒரு பேன் அடுப்பில் வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. இந்த துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கலாம். மிளகா வத்தலையும் போட்டுக்கலாம். இப்போ இது செவக்க வறுக்கணும். பொன்னிறமாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த கருவேப்பிலையை கொஞ்சம் கருவேப்பிலையை தாளிக்கிறதுக்கு வச்சுட்டு மீதி கருவேப்பிலையை போட்டுடலாம். லேசாக அப்படி வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மிக்சியில் கொட்டிடணும். இதோட இந்த தேங்காய் வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் கொட்டிடலாம். இதை தண்ணி ஊற்றி நைஸாக அரைக்கணும். இப்போ அரைச்சிட்டோம். குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா வெந்துடுச்சு. இதை எடுத்து இந்த அடுப்பில் வச்சுக்கலாம். அரைச்சதை இதில் கொட்டிடலாம். அதை கிளறி பார்க்கலாம்.
இப்போ இந்த தண்ணி தனியாக, இந்த காய்கறி தனியாக இருக்குது இல்லையா, அதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அரிசி மாவு போட்டு கரைச்சி தண்ணி ஊற்றி இதில் இது ஊற்றிக்கலாம். வச்சு இது நல்லா கொதிக்கணும். இப்போ கொதிக்கட்டும். கொஞ்சம் அப்பப்போ கிளறி கொடுத்துக்கோங்க. மாவு விட்டுருக்கோம் இல்லையா, அதனால அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் இப்படி கிளறி கொடுத்தா நல்லா சேர்ந்து வரும். இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த தயிர், இதில் ஊற்றிடலாம். ஊற்றி ஒரு வாட்டி இந்த மாதிரி கிளறி விட்டுடணும். இப்போ அது ரெடி ஆயிடுச்சு. தாளிக்கிறது மட்டும்தான் பாக்கி. இறக்கி வச்சுக்கலாம். இப்போ தாளிக்க பேனை அடுப்பில் வச்சு, அடுப்பை பற்ற வச்சு தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் தான் அவியல், எந்த டைப் அவியல் பண்ணாலும் தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கணும். கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கருவேப்பிலையை போட்டுடலாம். போட்டு இதில் கொட்டிட வேண்டியது. சூப்பரான அவியல் குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது வேறு டேஸ்ட்டாக இருக்கும், அந்த அவியல் குழம்பு மாதிரி இருக்காது. இன்றைக்கி சமையல் ரெடி பண்ணிட்டோம்.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.